கனடாவின் வின்னிபெக் பகுதியில் சிரேஷ்ட பிரஜை ஒருவர் வசித்து வந்த வீட்டுக்கு மாதாந்த நீர்க்கட்டணமாக 1,46,000 டாலர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. வழமையாக தமக்கு மாதாந்தம் 118 டாலர்கள் நீர்க்கட்டண பட்டியலாக கிடைக்கப்பெறும் என்று அவர் தெரிவிக்கின்றார். எவ்வாறாயினும் திடீரென தமது நீர்க்கட்டண பட்டியல் 1,46,000 டாலர்களாக பட்டியலிடப்பட்டுள்ளது என்றும் குறித்த குடும்பத்தவர் தெரிவித்துள்ளார். நீர்ப்பட்டியலை பார்த்ததும் பெரும் அதிர்ச்சி அடைந்ததாக டொட்டி மார்டின் என்ற வயோதிப பெண் தெரிவித்துள்ளார். தனது வங்கிக் கணக்கிலிருந்து இந்த நீர்க்கட்டணம் அறவீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவிக்கின்றார். வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் குறைவடைந்ததை அவதானித்த தாம் அது குறித்து தேடிய போது நீர்க்கட்டணத்துக்காக இவ்வளவு பாரிய தொகை அறவீடு செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்தது என்றும் குறிப்பிடுகின்றார். தமது வழமையான நீர்க்கட்டணத்தை விடவும் 1000 மடங்கு அதிகளவு கட்டணம் பட்டியலிடப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. நீர்மானி வாசிப்பில் ஏற்பட்ட தவறு காரணமாக இவ்வாறு கூடுதல் தொகை அறவீடு செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது.